ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. எந்த தடைகள் வந்தாலும் நம் பங்காரம்மா வழிகாட்டலின்படி நடந்தால் வெற்றி நிச்சயம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. கடந்து சென்ற நாட்கள் பொன்னான நாட்கள், அவற்றையெல்லாம் வீணாக்கி விட்டீர்கள். இனிவரும் நாட்களையாவது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்ற தாழ்வு இல்லாமலும் தாழ்வு மனப்பான்மை கொள்ளாமலும் தொண்டு செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திண்டுக்கல் மாவட்டம் மலையடிவாரம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் கடந்த முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக சித்திராவணிக்கு வந்துட்டுருக்கிறேன். இந்த வாட்டி அளவுக்கு மீறின கூட்டம். எல்லோரும் பயந்துட்டு இருந்தாங்க, இந்த வெயில் கூட்டம் வருமா, அம்மா இல்லையே எப்படி வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் வாய் அடைக்கிற மாதிரி அளவுக்கு மீறின கூட்டம். அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அம்மா உடல் அளவில் வரலினாலும் ஸ்தூப அளவில் வந்து எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் வழங்கியிருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், வெளியெல்லாம் அவ்வளோ வெயில் காயுது.
அந்த சித்தர் பீடத்துக்குள்ளே அவ்வளோ வெயில் தெரியவே தெரியல. மழை வேண்டி நாங்கள் படிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக மழை வரும். இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சித்ராவில் கலந்துட்டால் எல்லா பயனும் கிடைக்கலாம். ஒரே ஒரு சின்ன உதாரணம், எனக்கு ரொம்ப நாள் இருமல் வந்துகிட்டே இருந்தது. எல்லா மருந்து ஆன்டிபயோட்டிக் என்னவோ போட்டு கேட்கல. ஒரு சித்ரா Pournami உட்காந்து அந்த புகை எனக்கு பட்ட உடனே சில புகை வரும், ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சால் வாங்குற மாதிரி இருந்தது. ஆனால் அடுத்த நாளே அந்த இருமல் கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சித்ராவால் கலந்துட்டால் பல தீராத நோய்கள், பல நாள்பட்ட நோய்கள் எல்லாம் க கண்டிப்பாக சரியாகும். ஒவ்வொரு வருஷமும் பக்தர்கள் அனைவரும் கலந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றால் நிம்மதி, அமைதி, வருவாய், ஊதியம் ஆகியவை கிடைக்காது என்பது குரு உபதேசமாகும். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் வேப்பூர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு விருதாச்சலம் வட்டம் திரு அருட்பிரகாச வள்ளலார் முதியோர் இல்லத்தில் சிறப்பு பூஜை செய்து கேக் வெட்டி அனைவருக்கும் போர்வை, ஆடை தானம், அன்னதானம் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி மிக சிறப்பாக மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.